காண்டாமிருக வண்டுகள் இதோட தாக்கம் வந்து ஜூன் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காண்டாமிருகத்தினுடைய வண்டு புழுக்கள் தென்னை மரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எருக்கல்ல இருக்கும். இல்லை அப்படின்னா தென்னை மரத்தை நம்ம பராமரிக்காமல் விட்டுட்டோம்னா இந்த வண்டுகளுடைய தாக்கங்கள் அதிகமாகி தோப்பையே அழிச்சிரும். தென்னை விவசாயத்தில் பெரிய நஷ்டத்தையே நம்ம சந்திக்க நேரிடும். இந்த காண்டாமிருக வண்டுடைய புழுக்கள் முட்டையிலிருந்து வெளியில் வர்றதுக்கு 8லேருந்து 12 நாட்கள் ஆகும். வெள்ளை கலரில் சீட் டைப்பில் இது இருக்கும். 4 மாதத்துலேருந்து 5 மாதத்துக்குள்ள கூட்டு புழுவாக மாறி வேர் பகுதியில் ஆரம்பித்து குருத்து வரைக்கும் இதோட தாக்கம் அதிகமாக இருக்கும். இதனால தென்னை மரத்தில் பாதிப்பு மட்டும் இல்லை, மரங்கள் இறந்து போக கூட நேரிடும். இதை எப்படி கட்டுப்படுத்துறது? தென்னந்தோப்பை சுத்தமாக வச்சுக்கணும், பாதிக்கப்பட்ட பாலையை எரிச்சிடணும். அது போக மேல் பகுதிக்கும் கீழ் பகுதிக்கும் அந்துருண்டை வைக்கணும். இதோட சரியான நேரத்தில் சரியான உரங்களை கொடுக்கணும். மரத்தை பாதுகாத்து அதிக காய்கள் மற்றும் தென்னை மர சாகுபடியில் அதிக விளைச்சல் எடுக்க நம்ம சத்தியம் எஸ்பாசினுடைய உரங்களை பயன்படுத்துங்க. இப்போ நம்ம சத்தியம் எஸ்பாசினுடைய எல்லா உரங்களும் எல்லா உரக்கடைகள்லையும் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு 9500995001.